நடிகை நக்மா தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்சு முன்னணி நடிகையா வலம் வந்த நிலையில அவங்க சிட்டிசன் படத்துக்கு அப்புறமா அவங்க பெட்டியை கட்டிக்கிட்டு மும்பைக்கே போனதுக்கான காரணம் கவர்ச்சி நடிகை அனுராதா தானா. ஏன் அப்படி அவங்க என்னதான் பண்ணாங்க அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். இதை பத்தி செல்வன் அன்பு அப்படிங்கிறவரு தன்னோட சமூக வலைதள பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நக்மா சினிமாவுக்குள்ள நுழைய முடிவெடுத்தது அவங்க அம்மாவோட கணவரான சினிமா தயாரிப்பாளரா இருந்தப்பதான். அதாவது ரெண்டாவது தந்தை. நக்மாவோட இயற்பெயர் நந்திதா மொரார்ஜி. இவங்களோட அப்பா அரவிந்த் மொரார்ஜி குஜராத்ல பெரிய தொழிலதிபர். ஷாமா காசி அப்படிங்கிற இஸ்லாமிய பெண்ணான நக்மாவோட அம்மா சீமா என்கிற ஹிந்துவா மாறி அரவிந்த் மொரார்ஜியை மணந்தாங்க. நக்மா பிறந்ததும் ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் சீமா சந்தர் சதானாவை மணந்தார். 3 குழந்தைங்க, ஜோதிகா, ராதிகா, ஒரு பையன் சூரஜ் சதானா. தயாரிப்பாளரான ரெண்டாவது தந்தை சந்தர் சதானாவோட செல்வாக்கால நக்மாவுக்கு முதல் படமே சல்மான் கானோட பாகி அப்படிங்கிற அந்த படம் வெற்றி படமா அமைஞ்சது. வெற்றிக்கு நம்ம இளையராஜாவும் ஒரு காரணம். ராஜாவோட ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா அப்படின்ற பாட்டையும் கேளடி கண்மணி பாடகன் சங்கதி அப்படின்ற பாட்டையும் கொத்தா தூக்கிட்டு போய் வச்சுட்டாங்க. பாடல் தான் அப்படின்னா கதையும் காப்பி. நாயகிய வெளியில ஒரு இடத்துல சந்திப்பான் நாயகன், விரும்புவான். அப்புறம் அவங்கவங்க வழியில போவாங்க. ஒரு நாள் நண்பர்களோட விருப்பமே இல்லாம விபச்சார விடுதிக்கு போறப்போ நாயகன் அங்கு அடப்பட்டிருக்கிற நக்மாவை வர்ஜினிட்டியோட கொண்டு வந்து விடுவான். வில்லன்கள் துரத்த மீதி கதை. அடுத்த படமே ஆந்திராவுக்கு வந்துட்டாங்க நக்மா. சிரஞ்சீவியோட அவங்க நடிச்ச கரணமுகடு அப்படின்ற படம் சூப்பர் ஹிட். அதை வாங்கி மலையாள டப் பண்ணி ஏ ஹீரோ அப்படின்னு வெளியிட கேரள விநியோகஸ்தர் கோடீஸ்வரரானார். நாகார்ஜுனா சிரஞ்சீவியோட கெட்ட ஆட்டம் போட்டு அவங்க தன்னோட தலையில சுமந்து வந்தாங்க ஜென்டில்மேன் சங்கர். ஆமா, சங்கரும் குஞ்சுமோனும் நடிகையா கொண்டு வரல, ஏதோ தேவலோகத்துல இருந்து தேவ கன்னிகள்ல ஒருத்தவங்களை நாயகியாக்கி கொண்டு வர்றது மாதிரி தாங்குனாங்க. காதலன் பூஜையில நக்மாவையே பார்த்துட்டு இருந்த நடிகர்கள் பல பேர். சத்யராஜ் எல்லாம் ஓப்பன் ஜொல்லு விட்ட நக்மாவுக்காக ஜொல் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பகுத்தறி ஓட விட்டார். வில்லாதி வில்லன் என்கிற ஐயர் படம் எல்லாம் இயக்குனார். நக்மாவும் அப்படித்தான் இருந்தாங்க. காதலன் படத்தோட ஒவ்வொரு அசைவும் தமிழ் ரசிகர்களாட பெருசும் ரசிக்கப்பட்டது. சங்கர் குழந்தைய மாதிரி தூளியெல்லாம் தூங்க வச்சார். கோழி குஞ்சுகள் கூட நக்மாவை பார்த்து கோபாலா கோபாலான்னு பேசுனா அப்படின்னு பாத்துக்கோங்களேன். நக்மா சாப்பிட்டு போட்ட குச்சி மிட்டாயோட குச்சியை சேகரித்து வச்சு பிரபுதேவா காதலுக்கு சுத்தம் கெட்டம் கிடையாது அப்படின்னாரு. படமும் சூப்பர் டூப்பர் ஹிட். அடுத்து வந்தது பாட்ஷா. ரஜினியோட நக்மா ஜோடி சம கும்பகோணம் டிகிரி காஃபி காம்பினேஷன் மாதிரி. நுகர நுகர வாசனை, ஸ்டைலு ஸ்டைலு தான் பாட்டெல்லாம் தேட்டர்ல விசில் பறந்தது. நீ நடந்தால் நடையழகு பாட்டெல்லாம் ஒரு அழகான நடிகை பாடுறதுனால ரொம்ப ரொம்ப அழகு. ரஜினியே நக்மாவை பார்த்து நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் இல்லை அப்படின்னார். செம பாட்டு. தங்க மகள் என்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தாள். உள்ளத்தை அள்ளித்தா படத்துக்கு நக்மா தான் வேணும்னு அடம் பிடிச்சாரு சுந்தர்சி. ஆனா தயாரிப்பாளர் ரம்பாவை தான் கொடுத்தார். ஆனாலும் சுந்தர்சி விடாம மேட்டுக்குடி ஜானகிராமன்னு நக்மாவை நாயகியாக்கி ஜென்ம சபாலியம் அடைஞ்சார்.